Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் பாலியல் வன்கொடுமைகள், அதற்காக போடப்பட்ட வழக்குகள், அதற்கு காரணம் என்ன என்பது குறித்து தமிழக சட்டப்பேரவையில் தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அரசியல் தலைமை குழு உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவருமான வாசுகி வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக பாஜக கூட்டணியால் தமிழகத்திற்கு எந்த நன்மையும் இல்லை என்று விமர்சித்துள்ளார்.
அதாவது ரெண்டையும் சமப்படுத்த முடியாது. ஒண்ணு, எல்லா கட்சிகளும் வந்து கூட்டணின்னு வந்தா அவர் அவரவருக்குரிய தனித்துவத்தை கழட்டி தனியா வச்சுட்டு கூட்டணியில இணையணும்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விஷயம் குறித்து வித்தியாசமான நிலைப்பாடுகள் இருக்கு. அதனால கூட்டணி எதற்காக அப்படின்னா, நீங்க ஒரு வரியில சொல்லிட்டீங்க பிஜேபி வரக்கூடாதுங்கிறதுக்காக, உண்மைதான். ஆனா பிஜேபி ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றோம்? இப்ப இந்த பத்து நாள் பிரச்சாரத்துல அதை பூரா சொன்னோம், பிஜேபியினுடைய மோசமான பொருளாதார கொள்கைகள், அதே போல மாநில உரிமைகள் மறுப்பு, கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம பிஜேபி அல்லாத குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை வஞ்சிப்பது, ஆளுநர்களை பயன்படுத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை முடக்குவது, சமூக செயல்பாட்டாளர்களை கருப்பு சட்டங்களை கொண்டு கைது செய்வது, ஜாமீன்ல வெளிவர முடியாமல் செய்வது, ஊடகங்களை அச்சுறுத்துவது, இப்படி நீங்க எல்லா விதங்கள்லையும் பார்த்தா ஒரு மிக மோசமான எதேச்சாதிகார பாதையில அவங்க போறாங்க. அது வந்து